ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான பச்சை பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். இதை நம்ம வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். எந்த டம்ளரில் பருப்பு எடுக்கிறோமோ அதே டம்ளரில் இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு இதை நம்ம ஒரு ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை கழுவி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஆறு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சியை தோல் எடுத்து கட் பண்ணி எடுத்துருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஊற வச்சிருக்கிறத சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஆப்ப சோடா ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இந்த மாவை நம்ம புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை ஊற்றிட்ட பிறகு இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த தோசை கூட தக்காளி சட்னி, தக்காளி தொக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிறிஸ்பியாக தோசை வர அளவுக்கு வெயிட் பண்ணலாம். ஒரு பக்கம் வெந்துட்ட பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பச்சை பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbow skylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.